வந்து அமைச்சர் துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அது மாற்றம் பண்ணியிருக்காங்க, ஒரு நீக்கம் பண்ணியிருக்காங்க, புதிய அமைச்சர்கள் எல்லாம் சேர்த்திருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்ன அது அது வாரசு அரசியல் தானே. வாரசு அரசியல்ல ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் கிடைச்சது, அவர் பையனுக்கு துணை முதலமைச்சர் கிடைச்சிருக்குது. இது வந்து மக்கள் ஆட்சி கிடையாது, இது வாரசு அரசியல், குடும்ப அரசியல், அதான் வேற ஒண்ணு இல்லை.
இப்போ இது
அதே நல்லா நல்ல ஒரு அரசியலா இருந்தா அதுல மூத்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுல அவர் கொடுத்திருக்கலாம். ஆனா மூத்த அரசியல்வாதிகள் நிறைய எல்லாம் இதா இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கிறாங்க, பேசுறதுக்கு ஒண்ணுமே எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாம் ஏதோ போயிட்டு இருக்க தவிர ஒண்ணும் இல்ல, எல்லாம் குடும்ப அரசியல்.
அவங்களுடைய கூட்டணி கட்சியிலேயே வந்து விடுதலை சிறுத்தைகள்ல கடந்த வாரம் ஒரு பேட்டியில வந்து ஒரு நிர்வாகி சொன்னாங்க, அந்த மாதிரி நாலு நாலு வருஷமா தான் இவர் ஆட்சியில இருக்காரு, அதுக்கு முன்னாடி சினிமாவில இருந்தாரு, இப்ப உள்ள வந்து வந்து உடனடியா துணை முதல்வர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க.
ஆமா, அரசியல் இதே இல்ல அவருக்கு. அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னா அது ஒன்லி because of இது வாரிசு அரசியல் தான். அதுல நோ டவுட். அது மக்களுக்காகவோ கட்சிக்காகவோ இந்த நாட்டுக்காகவோ போராட்டம் ஒன்றும் கிடையாது அவங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம மாவட்டத்துல எவ்வளவு எம்எல்ஏஸ் எல்லாம் இருக்கிறாங்க, இந்த மாவட்டத்துல மந்திரி இல்லையே. அம்மா வந்து நம்மளுக்கு ஒரு சாதாரண ஒரு குடும்பத்துல இருக்கிறதா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த இந்த மாவட்ட வளர்ச்சிக்கு எவ்வளவு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க அம்மா. அந்த மாதிரி வாய்ப்பு இந்த மாவட்டத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இல்லை, அது அவர் குடும்பத்துக்காக தான் இருக்குது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
இல்ல சமீபத்துல வெளியே வந்த இப்போ அமைச்சர் வந்து இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவருக்கு திருப்பி அஹ், பதவி கொடுக்குறேன்ட்டு.
அதே அதே அமைச்சரவை நான் அவர் வந்து கரூர்ல பேசாத பேச்சு இல்லை. யாரு இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரை பத்தி பேசாதது இல்லை, அவரை பத்தி குற்றம் சாட்டாதது இல்லை. இன்னைக்கு அவர் குடும்பத்துல ஒரு நண்பராக இருக்கிறார். இன்னைக்கு இன்னைக்கு அவரு அவரு அவர் ஜெயில இருக்கும்போது அவரு முதல துணை முதலமைச்சர் கொடுக்கல. ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டு போறாரோ தெரியல இந்த ஃபேமிலி பத்தி. ஏதோ இன்னைக்கு பயில வந்துட்டாங்க, இப்ப திரும்ப அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது, திரும்ப என்ன ஆகுதோ தெரியல, அவ்வளவுதான்.